Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூடான தோசைக்கல்லில் எந்த பருப்பாக இருந்தாலுங்க போட்டு பாருங்கள், உங்கள் காசை நீங்கள் மிச்சப்படுத்தலாம். இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இது மாதிரி நீங்கள் ஜூஸ் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ஹெல்த்தி, நம்ம வந்து உடம்பு சூட்டையும் தணிக்கலாம். அது என்னன்றது முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முழுமையாக பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுற லைட்டர் இருக்கு இல்லையா, அது நமக்கு கரெக்டாக ஸ்பார்க் வரலன்னா என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுட்டு இன்னொன்று வாங்குவோம். இனிமேல் இதை தூக்கி போடாதீங்க. இதை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, நம்மக்கிட்ட இருக்க பட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இங்கே நான் எப்படி க்ளீன் பண்ணுறன்றதை நீங்கள் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சி எடுக்கும் போது நமக்கு நல்லாவே வேலை செய்யுங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து புதுசு வாங்கணுன்ற அவசியமே இல்லை. எவ்வளோ பழைய லைட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நமக்கு வந்து நல்லா அது வேலை செய்யும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த லைட்டர் பார்த்திங்கன்னா மேலே நம்ம வந்து டச் பண்ணி டச் பண்ணி ரொம்பவும் நமக்கு அழுக்காக இருக்கும் இல்லையா, அப்போது நம்ம அதையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா இது மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா நமக்கு புதுசு மாதிரியே ஆகிடுங்க. இது மாதிரி நீங்கள் நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கிறேன். உங்கள்கிட்ட காட்டன் துணி இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கும் நீங்கள் துடைக்கலாம். இது மாதிரி நல்லா நம்ம தொடக்கி தொடச்சி எடுக்கும் போது நமக்கு சுத்தமாகிடும். இதுக்காக காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அது ஸ்பார்க் வரும். நான் வேணால் வந்து இப்போ வந்து இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு அடித்து காட்டுறேன். அது தெரியுதா உங்களுக்கு? ஸ்பார்க் நல்லாவே வருது. இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் லீவ் விட்டுருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது அவங்களுக்கும். அவங்களுக்கு பின்னாடியே நம்ம சுற்றிட்டு இருப்போம். அவங்களுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்ஸ்லாம் வரும் இல்லையா, அதில் வர கவர் தாங்க. அந்த கவர்னால் பிளெயினான கவர் நான் எடுத்துருக்கேன். எடுத்துட்டு இதில் ஒரு கார்ட்போர்ட் மாதிரி வச்சுக்கோங்க ஒயிட் கலரில். அதில் நான் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டும் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஏ ஃபோர் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம லாங் சைஸ் நோட்டில் இருக்குல்ல அந்த க ஒயிட் பேப்பர், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் போர்ட் மாதிரி தாங்க. இதில் நம்ம வந்து எழுதிட்டு ஏதாவது ஒரு துணி வச்சு அழிச்சாலே நமக்கு வந்து அழிஞ்சிரும். இதை நீங்கள் செஞ்சு உங்கள் பசங்கக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க இதில் எழுதி பார்ப்பாங்க, வரைஞ்சி பார்ப்பாங்க.
வரைஞ்சிட்டு அதிலே நம்ம துடைக்கவும் செய்யலாம். தொடஞ்சிடுச்சு தொடச்சோன்னும் போது நமக்கு ஈஸியாகவும் போயிடும். தொந்தரவு எதுவும் பண்ணாமல் அவங்க இந்த வேலையை பார்த்துட்ருப்பாங்க. இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லீவில் அவங்க ஏதாவது வரைகிறதோ இல்லை எழுதுறதோ எதுவுமே அவங்க கற்றுப்பாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நமக்கு சட்டை புதுசாக சட்டை வாங்கும் போது இது மாதிரிலாம் வந்து கிளிப்பெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்குங்க. அதில் அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா தூக்கி தான் போடுவோம். இனி அதை தூக்கி போடாதீங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு புக்கு படிக்கும் போதோ இல்லை பசங்க வந்து ஏதாவது எழுதும் போதோ நமக்கு ஃபேன் காற்றுல அந்த பேப்பர் வந்து ஓ நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி பின்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இது மாதிரி நீங்கள் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம போடும் போது அந்த பேப்பர் நமக்கு கலையாமலும் இருக்கும், நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமலும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் இந்த கிளிப்பு கூட அது மாதிரி போட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு படிக்கிறீங்க, ஒரு கதை புக்கு படிக்கிறீங்க, இப்போ மூடி வச்சுட்டு இப்போ நாளைக்கு படிக்க போகிறீங்கன்னும் போது இது மாதிரி நீங்கள் இந்த கிளிப்பை போட்டு வச்சுட்டிங்கன்னா நாளைக்கு எடுக்கும் போது நமக்கு அதே பக்கத்தை நம்ம வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போகிற பொருளை வந்து இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு காசும் மிச்சம்தாங்க இது. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு மூடியை நான் வந்து நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு கண்ணாடி பாட்டில் தாங்க. இது கண்ணாடி பாட்டிலோட மூடி தான். இது எதுக்குன்றதை நான் சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நான் வந்து இது மாதிரி நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேங்க. அதாவது இது மாதிரி போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த கேப்பு கரெக்டாக நீங்கள் வந்து ஹோல்ஸ் போடணும். கொஞ்சம் லூஸாக போட்டிங்கனாலும் நமக்கு ஸ்பூன் வந்து லூஸ் ஆகிடும். இது மாதிரி போட்டுட்டு இது மாதிரி மூடி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தோசைக்கோ இல்லை சப்பாத்திக்கோ எண்ணெய் போடும் போது யூஸ் பண்ணிக்கிறது. தனியாக நம்ம கிணத்துல ஊற்றி வச்சுப்போம். நீங்கள் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் நம்ம வாங்குவோம். கடையில் பார்த்தீங்கன்னா அதிகமான விலையில இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வீட்டில் இருக்க நமக்கு பொருளை வச்சு இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து அதிக காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்பாத்திக்கோ இல்லை வந்து ஏதாவது ஒரு தோசைக்கோ எதுக்கோ நம்ம போடும்போது ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம அயன் பாக்ஸ் வந்து அயன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். அப்படியே வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஒயர் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி நமக்கு வளைஞ்சிரும். வளைஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக அந்த ஒயரை வந்து பிஞ்சிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்க. இது மாதிரி இருக்குது இல்லையா, இதில் நம்ம கிளிப்பு கூட போட்டு வைக்கலாங்க. அதாவது ஹேர் கிளிப் இருக்கு இல்லையா, நமக்கு பல்லு மாதிரி இருக்கு, பல்லு பல்லாக இருக்கும்ல, அது மாதிரி கிளிப்பு நம்ம போட்டு வைக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட் வாங்கும் போது நமக்கு வர அந்த காலரில் இருக்குல்ல பெல்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதாங்க. இதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இதை நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். அது பார்த்திங்கன்னா பெல்ட் மாதிரி நமக்கு அது கரெக்டாக நிற்கும்.
பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? எப்போ தேவையோ அதை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. இது தூக்கி போடுற பொருள் தான். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டும் எனக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம தோசையோ இல்லை சப்பாத்தியோ நம்ம சுட்டுட்டு தோசைகள் நல்லா சூடாக இருக்குங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து மளிகை சாமான் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அப்போது இந்த பருப்பெல்லாம் கொட்டி வைப்போம். அந்த நேரத்தில் நம்ம என்னென்ன பருப்பு வாங்கிக்கோமோ அதெல்லாம் இந்த தோசைக்கல்லில் எப்பப்போல்லாம் தோசைக்கல் சூடாக இருக்கோ அப்போ இதை போட்டு லைட்டாக நம்ம சூடு பண்ணிக்கலாம். இது மாதிரி லைட்டான ஒரு சூடு நம்ம எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் பாட்டில்லையோ இல்லைன்னா டப்பாலையோ போட்டு வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வண்டு புழு எதுவும் வராமல் இருக்குங்க. இது நமக்கு காசும் மிச்சம்தான். சில டைம் அதிகமாக வாங்கிட்டோன்னா வண்டு வந்துச்சுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து பாதாம் வந்து நான் வந்து பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதாவது பாதாம் வந்து உ உரித்து நான் பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன். கேரட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கேரட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நம்ம தண்ணியில் கேரட்டை கட் பண்ணி போட்டுட்டு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதுங்க, நல்லா அது வெந்து வந்துடும். அதாவது நம்ம கே பாதாம் ஊறுற நேரத்தில் நம்ம கேரட்டை வேக வச்சு எடுத்துடலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா அது அரைஞ்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இதில் நம்ம என்ன போட போகிறோன்னா இதுக்கு தேவையான சுகர் சேர்க்க போகிறேன். நான் வந்து நாட்டு சக்கரை தாங்க சேர்க்குறேன். சுகர் தேவைன்னா நீங்கள் சுகரும் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் ஐஸ்கிரீம் இருந்துச்சு, இன்னும் அதையும் சேர்த்துக்கலாங்க. நமக்கு இன்னும் கூட நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் திக்கான பாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிடலாம். நீங்கள் ஐஸ்கிரீம் சேர்க்கும் போது நமக்கு ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதுக்கு தான் ஐஸ்கிரீம் சேர்க்குறேன். அப்படி உங்ககிட்ட ஐஸ்கிரீம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பால் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நமக்கு ஒரு அருமையான கேரட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து தர்பூசணியை ஜூஸ் போட்டு தானே குடிப்போம். இன்றைக்கி வந்து நான் வேறு வித்தியாசமாக நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தர்பூசணி சீசன் பார்த்து நீங்கள் வாங்குங்க. எனக்கு கலர் அதிகமாக சேர்த்துருக்காங்க, அதனால் நீங்கள் தர்பூசணி வாங்கும்போது பார்த்து நீங்கள் வாங்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேங்க. அதாவது ஒரு பாகத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாம். இந்த பவுலில் போட்டுட்டு நான் வந்து இதில் என்ன சேர்க்க போகிறேன் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் தாங்க சேர்க்க போகிறேன். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாலே வந்து நமக்கு நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸை நல்லா அது கரைஞ்சி வந்துடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நல்லா ஜில்லுன்னு இருக்கும். நல்லா வெயில் அடிக்கிற நேரத்தில் நீங்கள் அதை சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது தர்பூசணி ஜூஸ் தாங்க போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம இது மாதிரி எடுத்தாலே நமக்கு அழகாக வந்துடுங்க. இது மாதிரி நீங்கள் பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி நீங்கள் கட் பண்ணும் போது ஈஸியாக நமக்கு கட் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம சதுரமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அடிபாகத்தில் கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக கட் ஆகி வந்துடுங்க. கட் ஆகி வந்துடுச்சுன்னா நம்ம வந்து ஜூஸ் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண எல்லாத்தையும் இதில் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். விதைகள்லாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு அருமையான தர்பூசணி ஜூஸ் நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம். இதில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சர்க்கரையோ இல்லைனா வந்து ஐஸ் க்யூப்ஸோ போட்டுக்கலாம். நமக்கு ஜில்லுன்னு கிடைக்கும். நம்ம வீட்டிலே வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்லேயும் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.